ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு நீங்க என்ன ஃபேஸ்க்கு யூஸ் பண்றீங்க, ஆஹ் அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது போடுறீங்களா, இல்ல உங்க மேக்கப் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. பெருசா எந்த மேக்கப்புமே கிடையாதுங்க. நார்மலா நம்ம வீட்டுல எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே தான் வந்துட்டு நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிருக்கேன். அதுதான் வந்து இப்ப வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டேன்னா நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். எதுவுமே இல்லைங்க, சும்மா வெறும் பான்ஸ் மாய்ஸ்சரைசர் மட்டும்தான். வேற எதுவுமே நான் போட மாட்டேன். யாருமே நம்ப மாட்டீங்க. இப்படிதான் நான் எப்பவுமே வந்துட்டு ரெடி ஆவேன். எங்க போனாலும் சரி, வெளியில போனாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி. வீட்டுல இருந்தா மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். வெளியில போறோம் அப்படின்னா யூஸ் பண்ணுவேன். டே டைம்ல தான் யூஸ் பண்ணுவேன், நைட் டைம்ல யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகாம இருக்கும், அதுக்காக தான் மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்றது. அவ்வளவுதான். இது வந்து நல்லா வந்துட்டு கையாலே வந்து நான் எந்த ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ண மாட்டேன், எந்த பிளெண்டரும் யூஸ் பண்ண மாட்டேன். கையாலே வந்துட்டு எல்லாமே பண்ணுவேன். மீதி நம்ம கையில இருக்கும் இல்லையா, அதை நம்ம கையில லோஷனாவும் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஆஹ் அப்படியேதான் எல்லாமே. ரொம்ப போட்டு வர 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 வரன்னு தேய்க்க கூடாது. அப்படி தேய்ச்சிங்கனாலே ஒரு மாதிரி ஸ்கின் வந்து அப்பவே ட்ரை ஆயிடும். நம்ம மாய்ஸ்சரைசர் போடுறதே வந்துட்டு ட்ரை ஆகாம சாஃப்டா இருக்கிறதுக்காக தான். அதனால லைட்டா அப்படி பண்ணி விட்டாலே போதும், அது நல்லா போயிட்டு அப்சர்வ் ஆயிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐப்ரோ பென்சில் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா வந்துட்டு இப்படி வந்துட்டு நல்லா அது என்ன சொல்ற, ஹேர் எல்லாமே வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் போட்டதுனால தூக்கிட்டு இருக்கோம். அதை மட்டும் நான் வந்து லைட்டா வந்து இப்படி பண்ணிப்பேன். சும்மா லைட்டா ஒரு ஒரு இதுக்காக மட்டும், ரொம்ப எல்லாம் போட்டு பார்த்துருக்க மாட்டீங்கன்னு கொஞ்சமா நான் வந்து போட்டுட்டு வரேன். அவ்வளவுதான். போட்ட மாதிரி இருக்கான்னு நீங்க தான் சொல்லணும். லைட்டா வந்து எனக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹேர் வந்து கம்மியா இருக்கும், அதனால அந்த மட்டும் ஃபில்அப் பண்ணிட்டு நான் வந்து விட்டுருவேன். அவ்வளவுதான், ரொம்ப எல்லாம் தீட்டிக்க மாட்டேன். அவ்வளவுதான். எப்பவுமே நம்ம மாய்ஸ்சரைசர் போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்துட்டு அது வந்து ஃபேன்ல வந்து காய வைக்கணும். உடனே இன்னொரு க்ரீம் போடுறது இல்ல ஏதாவது ஃபவுண்டேஷன் போடுறது அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா இது போயிட்டு நல்லா அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம இன்னொன்னு வந்து போடணும். அதுக்கு முன்னாடி இந்த வேலைகள் எல்லாம் கொஞ்சம் பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்பவுமே கண்ணுக்கு வந்து மை வந்து வைப்பேன். எனக்கு மை ரொம்ப பிடிக்கும். மை இல்லாம இருக்க மாட்டேன். மை வச்சுட்டு எனக்கு நான் இப்ப பாத்தீங்கன்னா கீழே மட்டும்தான் மை வச்சிருக்கேன். ஆஹ் கீழே நம்ம வச்சுட்டு கண்ணை வந்து நல்லா இப்படி இப்படி ரெண்டு டைம் மூணு டைம் வந்து மூடி மூடி ஓபன் பண்ணோம்னாலே அது மேல போய் நல்லா ஒட்டிக்கும். நான் வந்து இப்படிதான் போடுவேன். மேல எந்த காஜலும் பண்ண போட மாட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எட்ஜ்ல மட்டும் லைட்டா வச்சு விட்டுட்டோம்னா மேலையும் கீழையும் நல்லா வந்துட்டு ஜாயிண்ட் ஆகி இப்படி வர்ற மாதிரி இருக்கும். நான் அப்படிதான் பண்ணுவேன். அவ்வளவுதான். சூப்பரா வந்து கண்ணுக்கு வந்து மை வந்து வச்சாச்சு. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா நான் வந்து லிப்ஸ்டிக்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து ஃபேஸஸ் கனடாவோட மாய்ஸ்சரைசர், லிப் மாய்ஸ்சரைசர். இதுவுமே வந்துட்டு ஜஸ்ட் லிப் ட்ரை ஆகாம இருக்கதா கொஞ்சமா வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா கலரும் கொடுக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். லைட்டா கொஞ்ச நேரம் வந்து கலர் இருக்கும். ரொம்பலாம் லிப்ஸ்டிக்கும் அந்த போட யூஸ் பண்ணிக்க மாட்டேன். வெளியில போனேன்னா யூஸ் பண்ணிப்பேன். கையால தான் எடுத்து தேய்ப்பேன். எப்படி இப்படி எல்லாம் தேய்ச்சி மறுபடியும் அது எனக்கு பண்ண வராது. லைட்டா கொஞ்சமா வந்துட்டு யூஸ் பண்ணிப்பேன். நான் போட்டுட்டு வந்து காமிக்கிறேன். எனக்கு இந்த கேமரா வந்து சரியாவே தெரியல. நிறைய பேர் கேட்பீங்க லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுங்க, லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தெரியல. லிப்ஸ்டிக் வந்து ஓகே அவ்வளவுதான், ரொம்பலாம் போட்டுக்க மாட்டேன். நார்மலா பார்க்க வந்து லிப்ஸ் வந்து ட்ரையா இல்லாம ஓகேவா இருந்தா போதும், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன போட்டேன், ஃபர்ஸ்ட் வந்து பான்ஸ் மாய்ஸ்சரைஸ் போட்டேன்னா இப்போ வந்து பான்ஸ் வந்து க்ரீம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வேற எதுவுமே கிடையாதுங்க. பவுடர் கூட நான் அடிக்க மாட்டேன். இப்போ உங்க வீடியோக்காக நான் அதிகமா போட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கூட நான் போட மாட்டேன், கொஞ்சமா லைட்டா தான் போடுவேன். சில சமயம் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா ரொம்ப ரேர் தான், எப்பவுமே எல்லாம் போட மாட்டேன். எங்கேயாவது ரொம்ப முக்கியமான ஒரு மேரேஜ் நைட்ல போறோம், இல்ல எங்கேயாவது நைட்ல வந்து ஃபங்க்ஷன் போறோம் அப்படின்னா இந்த என்ஏ என்ஏபியோட ஸ்ட்ரோப் கிரீம் இருக்குல்ல, அதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப ரேர் தான், எப்பவுமே எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்குன்னு அதை தான் எப்பவுமே போடுறீங்களான்னா அது ரொம்ப ரொம்பலாம் போட மாட்டேன், கொஞ்சம் எப்போவாதுதான், ரொம்ப ரேரா தான். ஓகேவா? அதனால பிளெண்ட் ஆயிடுச்சா, கையாலே பிளெண்ட் பண்ணிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொட்டு, மேக்சிமம் பொட்டு வந்து என்கிட்ட அதிகமா இருக்கும். சும்மா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுட்டு இருப்பேன். ஸ்டோன் பொட்டு தான் அதிகமா நான் வாங்குவேன். அவ்வளவுதான். இப்போ வந்து தலையை வந்து நல்லா கோம் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு வந்து காஜலா யூஸ் பண்ணி சி மஸ்காராவா யூஸ் பண்ணிப்பேன். வளர்ற நல்லா, அதுமே லைட்டா தான், ரொம்பலாம் தீட்டிக்க மாட்டேன்.
வச்சுட்டு வந்து காமிதான் இந்த ஐலைனர், சாரி இது வந்து நான் காஜல் சொல்லிட்டு ஐலைனரை வந்து பாத்தீங்கன்னா மஸ்கராவும் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு வந்து ஐலைனராகவும் யூஸ் பண்ணிப்போம், பொட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்போம். த்ரீ இன் ஒன்னா வந்து இதை நாங்க யூஸ் பண்ணிப்போம். அவ்வளவுதான். இதுதான் என்னுடைய மேக்கப்பு. இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைங்க. இங்க குங்குமம் மட்டும் வைப்பேன். காமிக்கிறேன் பாருங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரே ஹேர் ஸ்டைல் தான். எப்பாவது தோணுச்சுன்னா மட்டும் பாத்தீங்கன்னா சைட்ல வந்துட்டு வகுடு எடுத்து ஏதாவது பண்ணுவேன். ரொம்ப ரேர் தான். இப்படிதான் எப்பவுமே இருக்கும். சாரி எல்லாம் கட்டினேன்னா இப்படிதான் இருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு. குங்குமம் மட்டும் வச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய மேக்கப். பெருசா ஒண்ணும் கிடையாது, சும்மா லைட்டா தான், அவ்வளவுதான். சாரி கட்டினா வந்து பாத்தீங்கன்னா பூ இல்லாம எப்படி ஃபுல்ஃபில் ஆகாதுல்ல, அதனால பாத்தீங்கன்னா அவ்வளவுதாங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டைம் வந்து இன்னொரு கோட்டிங் இருக்கு. இப்ப இவ்வளவு நேரம் பண்ணதுல பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் எல்லாம் லைட்டா அழிஞ்சிச்சா, அதெல்லாம் லைட்டா டச் அப் மட்டும் பண்ணிப்பேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு சின்னதா தானே இயரிங்ஸ் போட்டிருந்தேன். இது வந்து சாரி அப்படின்றதுனால கொஞ்சம் எனக்கு எப்பவுமே வந்து நான் ஜெமிக்கு போட்டு தான் பாத்திருப்பீங்க, வேற எதுவுமே நான் போட மாட்டேன். எனக்கு எப்பவுமே இதுதான் பிடிக்கும். வேற எது போட்டாலும் எனக்கு ஏதோ காதுல ஏதோ ஒரு மாதிரி தொங்குற மாதிரி, இதுதான் எனக்கு ஏதோ நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே போடுற ஒரு செயின், ஒரு குட்டி செயின் போட முடியல, போட்டாச்சு. இப்படிதாங்க என்னோட மேக்கப்பே. நான் எங்க போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, எங்கேயா ஃபங்க்ஷனுக்கு போனா கொஞ்சம் நகை ஏதாவது போட்டுப்பேன், அவ்வளவுதான். ஏதாவது ஃபங்க்ஷன், கல்யாணம், ஏன்னா சொந்தக்காரங்க வந்து வருவாங்க. ஸோ ஒண்ணுமே இல்லாம இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக. அவ்வளவுதாங்க. மாதிரி வந்து பவுடர் அந்த இது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சும்மா டஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ரொம்பலாம் போட்ட மாட்டேன், அப்படி டச் பண்ணி மட்டும் எடுப்பேன். அதையுமே தொடச்சிருவேன் பாருங்க. இப்போ அதுவுமே தொடச்சிட்டு ஏன்னா வெயில் எல்லாம் போறோம் அப்படின்னா சும்மா பவுடரே உங்களுக்காக தான் போட்டு காமிக்கிறேன். இப்பவே வேர்க்குது எனக்கு. அவ்வளவுதான் என்னுடைய ஃபுல் மேக்கப் வந்துட்டு காமிக்கிற பாருங்க. அவ்வளவுதாங்க, இதுதான் என்னுடைய full makeup video and full view இதுதான் பாருங்க. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.